இந்தியா இன்று ஒவ்வொரு நகர்வையும் நாட்டின் நன்மையையும் எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டுதான் செயல்படுகிறது. அதோடு யாரும் நம்மிடம் டிமாண்ட் வைக்கும் அளவிற்கோ அல்லது அவர்களை நாம் நம்பியிருக்க வேண்டிய அளவிற்கோ எதிர்பார்க்க வேண்டிய அளவிலோ நாம் இருக்கக்கூடாது என்பதிலும் இந்தியா இன்று கவனமாக இருக்கிறது. அப்படி இருக்கவும் கூடாது என்பதில் இந்தியா மிக மிக கவனமாக இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதுதான் இந்தியாவின் அடுத்தடுத்த நகர்வுகள் நமக்கு புரிய வைக்கின்றன. ஒரு காலத்தில் கல்ஃப் நாடுகள் பெட்ரோலை அல்லது கச்சா எண்ணெயை காட்டியே நம்மளை ஆட்டி வைத்தது என்றால் இன்று அவர்கள் ஆடிப்போயிருக்கிறார்கள். அவர்களை இந்தியா ஆட்டி வைத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். என்ன அப்படி நடந்தது என்று கேட்கிறீர்களா? அதுதான் இந்தியாவின் இன்றைய ஒவ்வொரு நகர்வுகள். அதானது எந்த நாடும் நம்மை பார்த்து டிமாண்ட் வைக்கக்கூடாது, நாமும் எந்த நாட்டையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அவசியமும் இருக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறது. வாருங்கள் பார்ப்போம். ஒரு காலத்தில் சவுதியிடம் அமெரிக்காவுக்கு கொடுக்கும் விலையிலாவது கச்சா எண்ணெயை எங்களுக்கு தாருங்கள் என்று இந்தியா கேட்டபோது அன்று மறுத்தார்கள். அதெல்லாம் முடியாது, அவர்களுக்கு வேறு விலை, உங்களுக்கு வேறு விலை, விருப்பம் இருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படி என்ற துணியில் தான் பேசினார்கள். அதற்கு காரணம் பலவும் இருந்தன. நாம் என்ன செய்து கொண்டிருந்தோம்? நமக்கு கச்சா எண்ணெயை கடன் தருகின்ற ஒரு சில நாடுகளிலிருந்து கடன் வாங்கி அதிலும் சப்சிடி என்ற பெயரில் நம் கையிலிருந்த காசை போட்டு மக்களுக்கு விலை குறைத்து கொடுத்து கொண்டிருந்தோம். ஆனால் கச்சா எண்ணெய் வாங்கிய கடனை அடைக்க முடியாமலும் திணறிக்கொண்டும் ஒரு பக்கம் இருந்தோம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனால் தான் அவர்களெல்லாம் எங்களிடம் தருவதே கடன், இதில் வேற குறைச்சு வேற கேட்கணுமா, குறைச்சு வேற தரணுமா என்கிற துனியில் அவர்களும் நாம் விலையை குறைத்து கேட்டபோதோ இல்லது மற்றவர்களுக்கு கொடுக்கும் விலையிலாவது தாருங்கள் என்று கேட்டபோதோ மறுத்தார்கள். மட்டுமல்ல, எக்காலம் எகத்தாளம் காட்டினார்கள். நம்மளோ அண்ணாச்சி கடையில் அரிசி கடன் கேட்டு நிற்கிறது மாதிரி நிற்க வேண்டிய ஒரு நிலைமையும் நமக்கு இருந்தது. ஏனென்றால் கடன் தான் வாங்க வேண்டியிருக்கிறது, அவர்களும் கடன் தந்தாக வேண்டும். ஆக அவர்களிடம் நாம் கையேந்தி நிற்கும் அளவுக்குத்தான் இருந்தது. ஒரு கட்டத்தில் உங்களுக்கு ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். அதானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு எண்பத்தி ஐந்து காலகட்டத்தில் எட்டு ரூபாயாக இருந்த பெட்ரோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நூறு ரூபாய்க்கு மேல் வரும்போது அது ஒவ்வொரு பத்து ஆண்டுக்கும் ஏற்பட்ட மாற்றங்களை பற்றிய விவரமான பதிவு ஒன்றின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். அதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு கட்டத்தில் ஈரான் சொன்னது, இங்க பாருங்க, வாங்கின கடனை தராம இனி ஒரு சொட்டு பெட்ரோல் கூட கடனா தரமாட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்தியாவின் நிலைமை மோசமாக இருந்தது. இதைத்தான் பெட்ரோல் வள நாடுகளும் புரிந்து கொண்டு நம்மளிடம் எகத்தாளம் காட்டினார்கள். காலமும் காட்சியும் மாறியது, ஆட்சியும் மாறியது. இந்தியா கடனில் கச்சா எண்ணெய் வாங்கிய காலமும் போய் காசு கொடுத்து வாங்கும் நிலைக்கு இந்தியா வளர்ந்தது, இந்தியாவும் மாறியிருந்தது. யார் மலிவான விலையில் குறைத்து தருகிறார்களோ அவர்களிடம் வாங்குவேன் என்று இந்தியா டிமாண்ட் வைக்கும் நிலைக்கு இந்தியா உயர்ந்தது. யார் எங்க நாட்டு ரூபாயை வாங்கிக் கொண்டு எங்களுக்கு கச்சா எண்ணெய் தர தயாராகிறார்களோ அவர்களுக்குத்தான் முன்னுரிமை என்றும் இந்தியா டிமாண்ட் வைத்தது. டாலருக்கு பதிலாக இந்திய ரூபாயை பெற்றுக்கொண்டு நமக்கு கச்சா எண்ணெயையோ பெட்ரோலையோ தருவதற்கு தயாராக பல பெட்ரோல் வள நாடுகள் போட்டி போட்டு கொண்டு வந்தன. அதற்கு பல காரணங்களும் இருந்தன.
ஏனென்றால் இன்று இந்தியா பொருளாதார வளர்ச்சி காணும் நாடு, அதிலும் அதிவேகமாக அதிசக்தியுடன் வளர்கின்ற நாடு மட்டுமல்ல, கடனுக்காக கையேந்தி நிற்கும் நாடு அல்ல, காசு கொடுத்து வாங்கும் நிலைமையில் உயர்ந்து நிற்கும் நாடு. இந்தியாவின் எரிபொருள் தேவை மிக மிக அதிகம். மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது இந்தியாவின் கொள்முதல் என்பது மிக மிக அதிகம் என்பதும் அந்த நாடுகளுக்கு தெரியும். இன்னொன்று, தங்களிடம் நியாயம் இருந்தால் எந்த ஆபத்தான காலகட்டத்திலும் இந்தியா துணை நிற்கும் என்பதுதான். அதனால் இந்தியாவுடன் நட்புறவு கொண்டிருப்பது மிகவும் அவசியம் என்பதும் பாதுகாப்பானது என்பதும் நாடுகள் கருதுகின்றன. யாரையும் யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாத நாடு இந்தியா. தனித்துவமான கொள்கை என்று கூறிக்கொண்டு பயப்பட்டு ஒதுங்கி மௌனம் சாதித்து நிற்கின்ற இந்தியா அல்ல இந்திய இந்தியா. எந்த நாடானாலும் நட்பு நாடுகளுக்கு மதிப்பளித்து நண்பனுக்கு ஆபத்து என்று வந்தால் உதவ தயங்காத இந்தியாதான் இந்திய இந்தியா என்பதை பல முறை நிரூபித்திருக்கிறது. அதை உலக நாடுகள் பார்த்து கொண்டும் தான் இருக்கிறது. அதனால் தான் இன்று இந்தியாவுடன் நட்புறவு கொள்வதற்கு பல நாடுகளும் இந்தியாவுடன் வியாபார உறவு கொள்வதற்கும் பல நாடுகளும் தயாராக இருக்கின்றன. அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளின் பொருளாதார தடையை மீறி ரஷ்யாவிற்கு உதவும் பொருட்டு கச்சா எண்ணெய் வாங்கி அவர்களை பொருளாதார இக்கட்டில் கைகொடுத்து நண்பனை காப்பாற்றிய காட்சியை இன்றும் இன்றும் உலக நாடுகள் பார்த்தன. இன்னும் பல ஒப்பந்தங்களும் ஒத்துழைப்புகளும் செய்து நண்பனுக்காக இந்தியா துணை நிற்கிறது. ஆயுதத்திலிருந்து பல உற்பத்திகளுக்கும் ஒப்பந்தங்கள் போட்டு ரஷ்யாவுடன் துணை நிற்கிறது இந்தியா. இதையெல்லாம் பார்க்கும்போது இந்தியாவுடன் வர்த்தக உறவையோ அல்லது நட்புறவையோ கொண்டிருக்க வேண்டும் என்பதில் ஒவ்வொரு நாடுகளும் போட்டி போடுகின்றன. இதை பார்த்து மட்டுமல்ல, ஆக்கிரமிப்பு மனோநிலை இல்லாத சக்தி வாய்ந்த நாடு இந்தியா, நம்பகத்தன்மை கொண்ட நாடு இந்தியா. ஒருபோதும் பின்னால் குத்தும் கட்டப்பா குணம் இந்தியாவிற்கு இல்லை. மட்டுமல்ல, பெரும் வளர்ச்சி காணும் நாடென இந்தியாவின் பெருமையும் இந்தியாவின் திறனும் என்று உலக நாடுகள் பார்க்கும் கோணங்களே வேறு. இந்தியாவின் வியாபார உறவுக்கு நாடுகள் போட்டி போடுகின்றன. அதே சமயம் இந்தியாவோ எல்லோரிடமும் எச்சரிக்கையோடும் தொலைநோக்கோடும் தொலைநோக்கு திட்டங்களையும் வாய்ப்புகளையும் மனதில் வைத்துத்தான் ஒவ்வொரு நகர்வையும் நகர்த்துகிறது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை அதிகப்படுத்தி இருக்கிறது. இப்போது கடந்த ஜூனில் பதிமூன்று மாத கால அளவில் கணக்கெடுத்து பார்த்தால் மிக அதிகமாக இறக்குமதி செய்திருக்கிறது ரஷ்யாவிலிருந்து இந்தியா. ஜூன் மாதம் இந்தியா இறக்குமதி செய்த கச்சா எண்ணெயில் நாற்பத்தி ஐந்து புள்ளி மூன்று சதவீதம் ரஷ்யாவிலிருந்து தான் இறக்குமதி செய்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாற்பத்தாறு புள்ளி மூன்று லட்சம் ட்ரம்கள் அல்லது பீப்பாய்கள் ரஷ்யாவிலிருந்து இந்தியா இறக்குமதி செய்யும் கச்சா எண்ணெயின் அளவு என்று சொல்கிறார்கள். இது முந்தைய இறக்குமதி அளவுகளை விட உடைத்து முன்னேறி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ரஷ்யாவிடமிருந்து குறைந்த விலையில் கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா கூட்டிக் கொண்டே இருக்கிறது. அதானது விலை குறைத்து கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. அதனால் வாங்கும் அளவையும் இந்தியா கூட்டிக் கொண்டே இருக்கிறது. அதே வேளையில் இந்தியா காலகாலமாக வாங்கிக் கொண்டிருந்த நாடுகளிலிருந்து குறிப்பிட்ட சதவீத அளவுடன் பல நாடுகளுடன் வாங்கிக் கொண்டிருந்தது.
அதாவது பிரித்து கொடுத்திருந்தது. ஆனால் அதை குறிப்பாக சவுதி அரேபியா, ஈரான் போன்ற நாடுகளிலிருந்து காலகாலமாக வாங்கி கொண்டிருந்தது. இப்போது ரஷ்யாவுடன் மலிவு விலையில் கிடைக்கும் போது சும்மா இதற்கு அதிக விலை கொடுத்து வாங்குவானேன் என்ற நிலையில் இந்தியா சவுதி, ஈரான் போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதியை கொஞ்சம் கொஞ்சமாக முன்பை விட மறுபடியும் குறைத்திருக்கிறது. அதாவது ஜூனுக்கு முன்பு இந்த இரு நாடுகளிலிருந்தும் இறக்குமதி செய்தது முப்பத்தி ஒன்பது சதவீதமாக இருந்தது எனில் ஜூனில் அது முப்பத்தி ஆறு சதவீதமாக குறைத்திருக்கிறது. ரஷ்யா விலை குறைத்து தருகிறது என்பதால் தான் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்யும் அளவையும் இந்தியா கூட்டியிருக்கிறது. ஜூனில் ஈராக்கின் குரூடாயில் பதினேழு புள்ளி இரண்டு சதவீதம் இறக்குமதி செய்தோம் என்றால் சவுதி அரேபியாவிலிருந்து வெறும் ஒன்பது சதவீதம் தான் இறக்குமதி செய்தோம். அமெரிக்காவிலிருந்து எட்டு சதவீதம் இறக்குமதி செய்திருக்கிறோம். அதானது ஈராக்கிலிருந்து ஒவ்வொரு நாளும் எட்டு லட்சம் பீப்பாக்கள் இறக்குமதி செய்தோம் என்றால் சவுதி அரேபியாவிலிருந்து நாலு புள்ளி மூன்று லட்சம் பீப்பாய்கள் கச்சா எண்ணெய் நாம் இறக்குமதி செய்திருக்கிறோம். இந்த கணக்குப்படி கடந்த பத்து ஆண்டுகளில் நாம் சவுதி அரேபியாவிடமிருந்து வாங்கிக் கொண்டிருந்ததில் மிக குறைந்த அளவுதான் சவுதி அரேபியாவிடமிருந்து நாம் இப்போது இறக்குமதி செய்திருக்கிறோம். உக்ரைன் ரஷ்யா போர் ஏற்பட்ட பின்புதான் ரஷ்யா இந்தியா வியாபார உறவு வலுப்பட்டது என்றே சொல்ல வேண்டும். இதற்கு முன்பு கச்சா எண்ணெய் இறக்குமதியில் இந்தியா அதிகம் நம்பியிருந்தது கல்ஃப் நாடுகளில் ஜாம்பவான்கள் என்று சொல்கின்ற சவுதி அரேபியா, ஈரான் போன்ற நாடுகளைத்தான். ஆனால் வாய்ப்பை பயன்படுத்தி இந்தியா தன் தேவைக்கு உள்ள கச்சா எண்ணெய் ரஷ்யாவிடமிருந்து குறைந்த விலையில் வாங்க ஆரம்பித்ததிலிருந்துதான் இந்தியாவின் இன்னொரு பக்கமும் இன்னொரு சவாலை சமாளிக்கும் திறனும் வெளிப்பட்டது. இந்த நிலை இப்படி தொடர்ந்தால் இனி கல்ஃப் நாடுகளுக்கு இந்தியாவிடம் இனி கச்சா எண்ணெய் காட்டி பேரம் பேசவோ டிமாண்ட் காட்டவோ முடியாது. முன்பு இதெல்லாம் காட்டியிருக்கிறது என்பதும் வேறு கதை. இதுவரை உலக அளவில் கண்டறியப்பட்ட பெட்ரோல் வள நாடுகளின் கச்சா எண்ணெய் அளவுகள் அடிப்படையில் பார்த்தால் ரஷ்யா எட்டாவது இடத்தில் வருகிறது அந்த பட்டியலில். அதாவது மொத்த உலக அளவிலான எண்ணெயில் நான்கு புள்ளி எட்டு சதவீதம் ரஷ்யாவில் உள்ளதாக கணக்குகள் சொல்கின்றன. வெனிசுலா நாடுதான் அதிக எண்ணெய் வளம் கொண்ட நாடாக சொல்லப்படுகிறது. அதானது முதலிடத்தில் இருக்கிறது. Saudi Arabia, Canada, Iran, Iraq, Kuwait, U A E, Russia என அந்த பட்டியலில் வரிசையாக வருகிறது. இது அமெரிக்கா பதினொன்றாவது இடத்தில் இருக்கிறது. ரஷ்யா மிகப்பெரிய நாடு என்பதும் நமக்கு தெரியும். அந்த நாட்டில் அதிக எண்ணெய் வளம் உண்டு என்பதும் அதைத் தொடர்ந்து இந்தியாவுக்கு பயன்படுத்த முடியும் என்பதும் தொடர்ந்து அதை நமக்கு பெற முடியும் என்பதும் இந்தியாவின் கணக்கு கூட்டல்கள் மட்டுமல்ல எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இங்குதான் அதிக கவனம் பெறுகிறது. வெறும் ரஷ்யாவையும் நம்பி இல்லை என்றாலும் இன்றைய சூழலில் ரஷ்யா நம்மை எப்போதும் கை கொடுக்கும் என்பதில் இந்தியாவிற்கு எந்த மாற்று கருத்தும் இருக்க வாய்ப்பில்லை. இந்தியாவை ஏமாற்றவோ சதி செய்யவோ இந்தியாவுக்கு எதிராக செயல்படவோ ரஷ்யா ஒரு நாளும் தயாராகாது என்பதை இவ்வளவு கால நட்பில் ரஷ்யா பலமுறை நிரூபித்திருக்கிறது. கடந்த காலங்களில் பலமுறை இந்தி ரஷ்யா அந்த நட்புறவை காட்டியிருக்கிறது. ஒரு காலத்திலும் இந்தியாவை குற்றம் குறை சொன்னதில்லை ரஷ்யா. மட்டுமல்ல, தள்ளி வைத்து பேசியதும் இல்லை. இந்தியாவும் ரஷ்யாவுடனான உறவை அப்படித்தான் இன்று வரையும் பேணுகிறது. அதனால் எதிர்காலத்தில் தட்டுப்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு வந்தாலும் எந்த நாடும் கச்சா எண்ணெய் பேரை சொல்லி இந்தியாவை மிரட்டவோ நிர்பந்திக்கவோ அல்லது இக்கட்டான நிலைக்கு தள்ளவோ முடியாது என்பதற்கு ரஷ்யாவின் உறவு, வர்த்தக உறவு மிக மிக முக்கியமானதாக ஆகிறது. ஒரு காலத்தில் இவையெல்லாம் மற்ற நாடுகள் இந்தியாவிடம் காட்டியது, இந்தியாவும் இப்படிப்பட்ட பல இக்கட்டான சூழல்களை எதிர்கொண்டது. அதனால் பலவும் பாதிக்கப்படவும் செய்தது. பல வேலைகளும் பல நாடுகளும் காட்டியது என்றே சொல்ல வேண்டும். கல்ஃப் நாடுகள் என்று பார்த்தோமானால் சவுதி அரேபியா என்று முழுதும் மாறிவிட்டது. உலகின் போக்கின் யதார்த்தம் என்ன என்பதை புரிந்து கொண்டு கால மாற்றத்தில் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நன்கு உணர்ந்து தங்களை மாற்றிக்கொண்டு புதுப்பொலிவுடன் முன்னேறுகிறது சவுதி அரேபியா. ஆதலால் எந்த நாட்டுடன் உறவை எப்படி பேண வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறது. அதனால் இந்தியா போன்ற ஒரு நாட்டுடன் சவுதி அரேபியா என்பது எப்போதும் தனது உறவை பலப்படுத்தி வைத்திருக்கவே விரும்பும் என்பதால் அவற்றுடன் எந்த பிரச்சனையும் வர எதுவோ ஒருபோதும் வாய்ப்புகள் குறைவுதான். அதுபோல யுஏஇயும் சவுதியை விட முந்தியே உலகின் போக்கை கணக்கில் கொண்டு எதிர்காலத்தையும் திட்டமிட்டு அவை ஓட ஆரம்பித்திருக்கிறது. ஆக பழைய காலங்களும் சூழல்களும் அல்ல, காலம் மாறுகிறது, சக்திகளும் மாறுகிறது என்பதால் எந்த நாடும் இன்று பழைய காலம் போல அல்ல என்பதாலும் உறவை பேணுவதில் யுஏஇ முன்னணியில் இருப்பதால் ஒருபோதும் இந்த நாடுகளிடமிருந்து ஒரு அச்சுறுத்தல் என்பது எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைதான். ஆனால் எப்போதும் சிறு மோதல்களும் பெரும் மோதல்களும் நடந்து கொண்டிருக்கின்ற அரேபிய பிராந்தியத்தில் ஏதாவது ஒன்றின் அடிப்படையில் சவுதி போன்ற தலைமை பொறுப்பில் இருக்கின்ற கூட்டமைப்புகளின் தலைமை பொறுப்பில் இருக்கின்ற ஒரு நாடு அல்லது அரபு நாடுகளின் கூட்டமைப்புகளின் தலைமை பொறுப்பில் இருக்கின்ற ஒரு நாடு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நாளைக்கு பெட்ரோல் தரமாட்டேன் என்றோ பெட்ரோல் மூலமாக நமக்கு டிமாண்ட் வைக்கவோ துணிந்தால் இந்தியா அதற்கு சிறிதும் பாதிக்கப்பட போவதில்லை. இந்தியா அது எள்ளளவும் கண்டுகொள்ளப் போவதும் இல்லை என்று தோன்றுகிறது. ஏனென்றால் ரஷ்யாவின் வர்த்தகம் தொடர்வதால் இந்தியாவுக்கு இன்று அரபு நாடுகளை மட்டுமே நம்பியிருக்கின்ற வேண்டிய நிலைமை இல்லை என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். முன்பெல்லாம் கச்சா எண்ணெய் விலையை கூட்டுவதற்காக இந்த ஆப்கா என்று சொல்லப்படுகின்ற பெட்ரோல் வள நாடுகளின் கூட்டமைப்புகள் ஒன்று சேர்ந்து உற்பத்தியை குறைத்து தட்டுப்பாட்டை உருவாக்கி விலையை ஏற்றுவதுண்டு. இது அடிக்கடி இவர்கள் இந்த வேலையை காட்டுவார்கள். அப்போதெல்லாம் இந்தியா போன்ற அதிக எரிபொருள் தேவையை கொண்ட நாடு, அதுவும் வளர்ச்சி பாதையில் மிக பின்தங்கியில் இருக்கின்ற நாடெல்லாம் பெரிதும் பாதித்து கொண்டுதான் இருந்தது. அன்றெல்லாம் இந்த எரிபொருள் தேவையில் விலை ஏறுவதும் பிரச்சனைகளை சந்திப்பதும் என்று இந்தியா போன்ற, இந்தியா மட்டுமல்ல, இந்தியா போன்ற பல நாடுகளும் பாதித்துக் கொண்டிருந்தன. அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இந்த நாடுகள் அடிக்கடி டிமாண்டு கூட்டி விலையை கூட்டுவார்கள். இப்படி இவர்கள் பலமுறை செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு காலகட்டத்தில் சவுதி அரேபியாவுடன் இந்தியா கோரிக்கை, அதாவது வேண்டுகோள் வைக்கும் நிலைக்கு கொண்டு சென்றது நிலைமை. அதாவது விண்ணப்பம் வைக்கும் நிலைக்கு தள்ளியது இந்தியாவை. கச்சா எண்ணெய் விலையை நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டே இருந்தது.
நடந்தது என்ன? இவர்கள் உற்பத்தியை குறைத்தார்கள். தேவைக்கேற்ற பொருள் கிடைக்காமல் வரும்போது டிமாண்ட் தானாகவே சந்தையில் கூடுவது இயல்புதானே. அந்த வகையில் டிமாண்ட் கூடிய போது விலையையும் இவர்கள் கூட்டிக் கொண்டே இருந்தார்கள் தினம் தினம். இது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு போக இந்தியாவில் விலை கூடிக்கொண்டே இருந்தது. இந்தியா மட்டுமல்ல, பல நாடுகளிலும் நாடுகள் திணறியது. இந்தியா அச்சத்தை வெளிப்படுத்தியதுடன் பெட்ரோல் வள நாடுகளின் கூட்டமைப்பான ஒபாக் ஒபாக் அதானது Organisation of the Petroleum Exporting Countries, இந்த ஒபாக் கூட்டமைப்புடன் வேண்டுகோள் வைக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு இந்தியாவை தள்ளியது. அப்போது அதன் தலைமையில் இருந்த சவுதி அரேபியா என்ன சொன்னது தெரியுமா? இந்தியா தனது பாதுகாப்பு கருதி சேமித்து கொஞ்சம் எண்ணெய் வைத்திருக்கும் தானே, அந்த எண்ணெயை எடுத்து வேண்டுமென்றால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கொஞ்சம் ஆணவம் கலந்துதான் இந்தியாவுடன் அன்று பேசியது சவுதி அரேபியா. நாங்கள் பெட்ரோல் வள நாடுகள், அதன் தலைமையில் இருக்கிறோம் மட்டுமல்ல, நாங்கள் நினைத்தால் நாங்கள் நினைப்பது போல்தான் செய்வோம், உங்களுடைய இந்த அழுகையோ கோரிக்கையோ உங்கள் பிரச்சனையோ எல்லாம் எங்கள் பிரச்சனை இல்லை என்றபடி, அதுதான் ஏற்கனவே நீங்கள் ஒரு பாதுகாப்பு கருதி சேமித்து வைத்திருக்கிறீர்களே, அந்த சேமிப்பை எடுத்து செலவு செய்யுங்கள் என்ற மாதிரி எகத்தாளம் காட்டியது அன்று சவுதி அரேபியா. அப்போதுதான் இந்தியா ஒன்றை உணர்ந்தது. இனி இந்த அரபு நாடுகளை மட்டுமே நாம் நம்பி இருந்தால் இவர்களிடம் நம்மை போலதான் இதேபோல் இனி எதிர்காலத்திலும் வேலை காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று உணர்ந்து சுதாகரித்துக் கொண்டது இந்தியா. பிறகு இந்தியா தனது அடுத்த நகர்வுகளை ஆரம்பித்தது. பிறகு அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்ய துவங்கியது இந்தியா. மட்டுமல்ல, பெட்ரோல் வளத்தில் முதல் நாடான வெனிசுலாவிலிருந்தும் பேச்சுவார்த்தை நடத்தி முன்பு இருந்ததை விட அதிக பெட்ரோலிய பொருட்களையும் பெட்ரோலியத்தையும் இறக்குமதி செய்ய பேச்சுவார்த்தை நடத்தியது. இப்படி துவங்கி சுமார் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது நாடுகளுடன் பெட்ரோல் சம்பந்தமான வர்த்தக உறவை மேம்படுத்தி வைத்துக் கொண்டது இந்தியா. கச்சா எண்ணெயோ பெட்ரோலிய பொருட்களோ இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யும் அளவுக்கு பேச்சுவார்த்தையையும் நட்புறவையும் வளர்த்து வைத்திருக்கிறது இன்று இந்தியா. மட்டுமல்ல, ரஷ்யா உக்ரைன் போர் வந்ததும் ரஷ்யாவின் மேல் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடை விதித்ததும் ரஷ்யாவிற்கு உதவும் பொருட்டு களமிறங்கிய இந்தியா விலை குறைத்து பேரம் பேசி அதுவும் நம் நாட்டு கரன்சியிலேயே வாங்கி தன் தேவையையும் பூர்த்தி செய்து இப்போது தேவைப்படுவதற்கு சுத்திகரித்து மறு வியாபாரமும் செய்கிறது இந்தியா. அதோடு அன்று இக்கட்டை உருவாக்கி ஆணவம் பேசிய மற்ற நாடுகளோடும் அமைப்புகளோடும் இப்போது பிறகு இறங்கி வந்தார்கள் இருந்தாலும் படிப்படியாக அவர்களிடமிருந்து இறக்குமதியை குறைத்து அவர்களை ஒரு எல்லையோடு நிப்பாட்டி வைத்திருக்கிறது இந்தியா. அவர்களுக்கு ஒன்றை புரிய வைத்திருக்கிறது இந்தியா. அதானது, நீங்கள் இனி பெட்ரோலோ டீசலோ அல்லது கச்சா எண்ணெயோ எங்களுக்கு தரவில்லை என்றால் கூட எங்களால் சமாளித்து முன்னேற முடியும். உங்களை எதிர்பார்க்க வேண்டிய அவசியமோ உங்களிடம் கோரிக்கை வைக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் இன்று எங்களுக்கு இல்லை என்பது மட்டுமல்ல, நீங்கள் தருவதை விட விலை குறைந்த விலையில் வாங்கவும் எங்களால் முடியும் என்றும் நிரூபித்து காட்டியிருக்கிறது. இதனால் கிளி பிடித்து இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும் அன்று ஆணவம் பேசியவர்கள். இன்று இந்தியாவிடம் எந்த நாடோ அமைப்போ இந்தியாவிடம் வாலாட்ட முடியாது என்பதுதான் இந்தியாவின் இன்றைய நிலைமை. கல்ஃப் இல்லை என்றால் அமெரிக்கா, ரஷ்யா என மாற்றி மாற்றி வாங்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதாவது ஒரு தந்திரத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது பெட்ரோல் கொள்முதல் செய்வதில் இந்தியா. ஆதலால் இந்தியாவின் இன்றைய நகர்வு என்பது சிறிதல்ல.
இன்னொரு பக்கம் கச்சா எண்ணெய், பெட்ரோல் போன்ற பாரம்பரியமான எரிபொருள் புழக்கத்திலிருந்து மாறி எலக்ட்ரிக் பவர் உற்பத்தி செய்து அதன் மூலம் எந்திரங்களையும் வாகனங்களையும் இயக்கும் நோக்கத்துடன் அதானது எரிபொருளை மாற்றி தனது தேவைக்கு ஏற்ப புதிய எரிபொருளை உருவாக்கும் முயற்சியில் இந்தியா இறங்கி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதில் எலக்ட்ரிக் பவர் வந்து முன்னணியில் நிற்கிறது. அந்த எலக்ட்ரிக் பவரை சோலார், எச் டூ ஓ, ஹைட்ரஜன் போன்ற பல வகைகளில் மின்சாரத்தை உற்பத்தி செய்து வாகனங்களையும் சந்தைப்படுத்தி இன்று பரவலாக்கி கொண்டிருக்கிறது இந்தியா. ஆக இன்று பாரம்பரியமான எண்ணெய், கச்சா எண்ணெய் எரிபொருளை பயன்படுத்தும் நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தங்களை மாற்றி அதன் தேவையை குறைத்து, இறக்குமதியையும் குறைத்து, செலவினங்களையும் குறைத்து, சுற்றுச்சூழல் மாசுபடுவதையும் குறைத்து இந்தியா இன்று பல வகைகளில் தங்களுக்கு தேவையான எரிபொருளை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யும் அளவுக்கு முன்னேறி கொண்டிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். ஆக இன்று இந்தியாவை எந்த நாடும் எரிபொருள் அல்லது கச்சா எண்ணெயை காட்டி பயமுறுத்தவோ அல்லது டிமாண்ட் செய்யவோ முடியாது. பல நிறுவனங்களும் இந்தியாவின் இந்த முயற்சிக்கு பங்களிப்பதுடன் புது புது மின்சார வாகனங்களுடன் தங்கள் பங்களிப்பை பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் இன்று காட்டிக் கொண்டிருக்கின்றன. அது சந்தைக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. நம்மளது நாடும் மக்களும் இப்போது அவற்றை புரிந்து கொண்டு மின்சார வாகனங்களுக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். ஆக இனி இந்தியாவை கச்சா எண்ணெய் என்றோ பெட்ரோல் என்றோ டீசல் என்றோ சொல்லி மிரட்ட முடியாது. இந்தியாவோ கொஞ்சம் கொஞ்சமாக மின்சார வாகனம், மின்சார எந்திரம் என பக்கமாக அதன் பக்கம் திரும்பி கச்சா எண்ணெயை நம்பும் அல்லது எதிர்பார்க்கும் நிலையை முற்றிலும் தவிர்க்கும் நிலைக்கு முன்னேறுகிறது. தேவைப்பட்டால் கூட பல நாடுகளுடன் எண்ணெய் வர்த்தகம் தொடங்கியதால் இந்தியா எண்ணெய் விஷயத்தில் கிங் ஆகிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். முன்பு ஆணவம் காட்டியவர்களோ இன்று ஆடிப்போய்தான் கிடக்கிறார்கள். பிறகு இறங்கி வந்து பலவும் சொல்லியும் பல சமரசங்களுக்கும் ரெடியான போதும் இந்தியா முன்னெச்சரிக்கையுடன் தான் செயல்படுகிறது. அதன் ஒவ்வொரு நகர்வையும் எடுத்து வைக்கிறது. யாரையும் நம்பி இனி நாங்கள் இல்லை, எங்களை நம்பித்தான் நீங்கள் என்ற நிலையில் இந்தியா இன்று ஒவ்வொரு நகர்வையும் முன்னெடுக்கிறது. அதிக கொள்முதல் சக்தி கொண்ட இந்தியாவின் இந்த நகர்வை பெட்ரோல் வள நாடுகள் கொஞ்சம் பச்சாத்தாபத்தோடு தான் பார்க்கின்றன. அன்று அப்படி செய்திருக்க வேண்டாமோ என்று.